வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். நமக்கு இங்கே வந்து நம்ம திருச்செங்கோடு சைட் வந்திருக்கோம். இந்த சைட்டில் வந்து நமக்கு steel work போயிட்டு இருக்குது. இந்த ஸ்டீல் ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த இபி போஸ்ட்டில் வந்து அளவெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டாங்க. நமக்கு வந்து மேலே உள்ளதெல்லாம் வந்து மேட் சைஸு, அதுக்குள்ளே ஸ்டீல் அந்த கட்டிங்லேருந்து அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டாங்க. கீழே உள்ள ஒரு மூணு சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரிங் சைஸு, அதையும் நோட் பண்ணி எவ்வளோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ காலம் ராடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சிக்ஸ்டீன் டுவெல் இந்த மாதிரி வரும். ஸோ இதோட கட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதினெட்டு இருபத்தொன்றரை இந்த சைஸ் வச்சுருக்கோம். எப்போதுமே நமக்கு வந்து காலம் கம்பி ஆல்டர்னேட்டாக தான் இருக்கணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பி வந்து ஒரு லெவல்லையும் இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பி இன்னொரு லெவல்லையும் இருக்கும். இங்கே வந்து ஒரு மூன்று அடி வித்தியாசம் வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நிமித்து போட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே ரிங்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்குது. இங்கே வந்து ஃபுட்டிங் மேட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு குழியோட சைஸ் ஆறுக்கு ஆறு, அஞ்சுக்கு அஞ்சு, நாலரைக்கு நாலரை, நாலுக்கு நாலு இந்த மாதிரி வெரைட்டியில் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேட் சைஸும் மாறும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேட் அங்கே கட்டி வச்சுருக்காங்க, இன்னொரு மேட் வந்து இந்த கட்டிகிட்டு இருக்காங்க. ரிங்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்படி தான் வந்து சென்ட்ரிங் மேஸ்திரி, மணிவேல் மேஸ்திரி இந்த வேலையை வந்து நமக்கு வந்து குவாலிட்டியாகவும் நல்லா எஃபெக்டிவாகவும் எடுத்து போகிறதுக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ண போகிறாரு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு விதமான ரிங் வரும். ஒன்று முக்கால் முக்கால், இன்னொன்று ஒன்றுக்கு முக்கால், ஒன்றே காலுக்கு முக்கால். ஒன்றே காலுக்கு முக்காலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர் லெக்கட் ஸ்டெப்ஸ் வரும். இப்போ வந்து ஒன்றுக்கு முக்கால் வந்து ஒரு சாம்பிள் ரிங்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஒன்றுக்கு முக்கால். இதோட ஹூக் லென்த்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் உள்ள வளைச்சிருக்கோம். இதோட ஹூக் லென்த்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஹூக் லென்த் வந்து நமக்கு மினிமம் வந்து த்ரீ இன்ச்சஸ் இருக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட டிகிரி பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நைன்டி டிகிரினா இந்த மாதிரி வச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நிறையாவே பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் இதோட மூல மட்டமும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இந்த சைடு நமக்கு பத்து இன்ச்சு இருக்குது. சேம் இந்த சைடும் நமக்கு பத்து இன்ச்சு இருக்குது. இதோட ரிங்ஸோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆறுக்கு முக்கால் இருக்கும். அதாவது ஒன்றுக்கு முக்காலுக்கு வந்து ரிங்ஸோட சைஸு ஆறுக்கு முக்கால். ஏன் அந்த மாதிரி வைக்கிறோன்னா பக்கத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கவர் போயிடும். காலம் பொறுத்த வரைக்கும் பக்கத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். இதுதான் ஒரு இன்ச்சுலாம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. இது வந்து ஒன்றுக்கு முக்கால் பார்த்தோம். இதே வந்து ஃபோர் லெக்கட் ஸ்டெப்ஸ் வளைச்சிட்ருக்காங்க. ஃபோர் லெக்கட் ஸ்டெப்ஸ்னால் நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சைஸு நமக்கு வேறு மாதிரி வரும்.
எட்டு இன்ச்சு இருக்கும். சரிங்களா? இது வந்து நமக்கு நார்மலாக ஆறு இன்ச்சு இருக்கும். இதோட ஹூக் லென்த் வந்து மூணு இன்ச்சு இந்த மாதிரி இருக்கும். இதோட டயகனல் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். ஒம்பதே காலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த சைடும் ஒம்பதே காலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கணும். நம்ம ஒரு குவாலிட்டியை பேஸ் பண்ணி எடுத்து போகிறோம்னா அதோட மெஷர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த கம்பி வளைக்கிறது, இந்த இதெல்லாம் தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த காலம் கட்டும்போது இந்த ஃபோர் லெக்கடு ஸ்டெப்ஸ் எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம காலம் கட்டும்போது பார்க்கலாம். அப்புறம் இந்த ரிங்ஸ் வளைக்கிறோம் இல்லையா, இப்போ வந்து முக்கால் முக்கால் போஸ்ட்டு வளைக்கிறோம். ஸோ அதுக்கு எவ்வளோ கட்டிங்லேருந்து வச்சு நம்ம கட் பண்ணுறது ராடு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து முக்கால் முக்கால் ரிங்ஸ் வந்து நம்ம வளைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு அடி நாலு அங்குலம் இந்த கட்டிங்லேருந்து வச்சு கட் பண்ணி வளைக்கும் போது இந்த ஊக்கோட கரெக்டாக வரும். இதே வந்து ஒன்று ஒன்றே காலுக்கு முக்கால் வந்து ஃபோர் லெக்கடாக வருது. ஸோ அதுக்கு கட்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி எட்டு அங்குலம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். ஸோ அது வளைக்கும் போது நமக்கு அந்த மாதிரி வந்துடும். இதே வந்து ஒன்றுக்கு முக்கால் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி பத்து அங்குலம். ஸோ இந்த அளவெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே வந்து வீடு கட்டினீங்கன்னா இந்த சைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டீல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது. இதோட ஃபர்தர் அப்டேட் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இங்கே வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் வந்து நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கும் இந்த கன்சல்டேஷன் சர்வீஸ் அல்லது டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் வீடு கட்டி தர்றதுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.